அடுத்ததாக வந்து மண்ணடியை சேர்ந்த ஷானவாஸ் என்ற சகோதரர் கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, அந்த ஜெமினிங்கிற அதாவது A I தொழில்நுட்பத்தின் மூலமாக கூகுளில் வந்து ஜெமினின்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க, அதை பற்றி சொல்கிறார். அந்த தொழில்நுட்பத்தின் மூலமாக ஒரு மனிதருடைய புகைப்படத்தை அனுப்பி நம்ம எந்த மாதிரி மாற்றி கேட்டாலும் அதே மாதிரி அந்த அதில் வந்து மாற்றி தர்றாங்க. இது உருவப்படத்தில் அடங்குமா? இது மார்க்கத்தில் கூடுமா? உதாரணமாக நான் வந்து என் படத்தை அனுப்பி என்னை ஒரு டாக்டர் மாதிரி மாற்றித்தாங்கன்னு நான் அனுப்புனேன்னு வைங்களேன், என்ன ட்ரெஸ் பூரா போட்டு அதெல்லாம் டாக்டர் மாதிரி நான் இருக்கிற மாதிரி என் படத்தை மாற்றி தருவேன். முகம் மட்டும் அப்படி இருக்கும், பாக்கி எல்லாம் டாக்டர் கெட்டப்பில் வந்துடும். நான் வந்து பட்டம் வாங்குகிற மாதிரி என்னை மாற்றித்தாங்கன்னா ஒரு அதுக்குரிய ட்ரெஸ்ஸை போட்டு நான் கையில் ஒரு பட்டம் வாங்குகிற மாதிரி அதை மாற்றி உடனே அந்த ஒரு ஒரு நிமிஷத்தில் மாற்றி தந்துடும். இந்த ஜெமினிங்கிறதுல உங்கள் ஃபோட்டோவை அனுப்பி இதை இந்த மாதிரி மாற்றவும் என்று தமிழ்லையோ இங்கிலீஷ்லேயோ எந்த மொழியிலையோ நீங்கள் கேட்டீங்கன்றாலும் உடனே சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே என்ன செஞ்சிடும், அந்த படம் மாற்றி வந்துடுது. அப்போ நான் வந்து டாக்டரை நான் இல்லை, என்னை டாக்டர் மாதிரி அதில் காட்டுது. அப்போ நான் வந்து எந்த ஒரு பட்டமும் வாங்கலை, நான் பட்டம் வாங்குகிற மாதிரி காட்டுது. அப்போ நான் கோட்டு சூட்டு போட்டதில்லை, என்னை கோட்டு சூட்டு போட்ட மாதிரி மாற்றி தரவும்னு போட்டேன்னு வைங்களேன், அந்த மாதிரி கெட்டப்பில் என்னை மாற்றி தந்துடும். நான் வந்து இப்போ ஸ்டாலினுக்கு சந்தித்தேன், நான் மனு கொடுத்த மாதிரி மாற்றிட்டாங்கன்னா நான் ஒரு மனு கொடுக்குற மாதிரி ஸ்டாலின் உட்கார்ற மாதிரி மாற்றி தந்துடுவாங்க. என்ன மாதிரி வேணாலும் வரும். ஏ அப்படி பார்த்தா ஒரிஜினல் மாதிரி இருக்கும், ஒரிஜினல் அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்கிறது வந்து இது வந்து ம நவீன விஷயமா இருக்கிறதுனால இது மார்க்கத்தில் கூடுமான்னு அவர் கேட்குறார். ஜெமினியின் மூலமாக உருவங்களை மாற்றி பெறுவது கூடுமா? இதுதான் பேசிக்கான விஷயம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பொது இதுக்கு சொ இதை நுழைவதற்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நீங்கள் முதல்ல தெளிவுபடுத்தி என்னன்னு கேட்டால், புதுசாக எது வந்தாலும் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், கடந்த காலங்களில் இந்த கேமரான்னு ஒன்று கண்டுபிடிச்சான். அப்போ என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஃபோட்டோ ஹராமுன்ட்டாங்க. உடனே எட்டு எட்டுப்பில் என்ன செஞ்சாங்க மார்க் அறிஞர்கள்லாம், போட்டோ ஹராமுன்ட்டாங்க. அவங்க ஹராமுன்னு ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்கு, அது பாட்டுக்கு தாறுமாறாக அது மக்கள்கிட்ட போய்கிட்டே இருக்கிறது. போட்டோ ஹராமுன்ட்டாங்க, அது பாட்டுக்கு எவனை பார்த்தாலும் போட்டோ எடுத்து வச்சு போட்டோ எடுக்கிறான், போட்டோ எடுக்கிற தேவைகள் வருகிறது. எல்லாம் வந்தவுடனே போட்டோ ஹராமுங்கிறவனே அவன் போட்டாவை போட்டு என்ன செய்கிறான், பதிவுகள் போடுறான். போட்டோ ஹராம்னு எவன் சொன்னானோ அவனே என்ன செய்கிறான்னா அவன் போட்டாவை போட்டு சொல்லக்கூடிய ஒரு காட்சியெல்லாம் பார்க்குறோம். எடுத்த எடுப்பில் அந்த உருவப்படம் அப்படி என்னன்னு கேட்டால், புதுசாக வர்ற எந்த ஒன்றையுமே இது வந்து ஹராம்னு சொல்வதற்கு கிரவுண்ட் இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க. ஆ உருவப்படம்னு வந்துருச்சுல, அது எதை இதில் சேரு, இது என்ன காரணம், இது உருவப்படமா, இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம், இதை கூடாதுன்னு சொல்வதற்கு இதை ஹராமாக்குற விஷயத்தில் நம்ம அவசரப்படலாமா அப்படின்னு இல்லாமல் நினைஞ்சாங்கன்னா உருவப்படமே ஹராம்னு சொட்டலாக சொன்னாங்க. எந்த வீட்லையா உருவப்படம் இருந்துச்சுன்னு சொன்னால் நீ என்ன செய்யாதீங்க, அந்த வீட்டில் சாப்பிட போகாதீங்க அப்படின்லாம் என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. கல்யாணங்களில் கேமரா எடுத்தாங்கன்னா அந்த கல்யாணத்துக்கு அஜர்த்து மாதிரிலாம் போகக்கூடாதுலாம் தீர்மானம் போட்டாங்க. அப்போ கேமராவில் கேமராவில் ஒரு படம் எடுத்தல்னு சொல்லி, இப்போ என்னன்னா கேமராலாம் தானே அவன் ஃபோனை வச்சுட்டு படம் எடுத்து வந்துட்டு தான் எந்த கேமரா வேணான்னாங்களோ அது நடந்துக்கிட்டு இருக்குது.
அதே மாதிரி வந்து வீடியோ வந்துச்சு. வீடியோன்னு முதல்ல கொண்டு வந்தாங்க. வீடியோன்னு வந்தோன்னு என்ன ஆச்சுன்னா, வீடியோ ஹராமு, வீடியோ எடுக்கிறது ஹராம், உருவப்படம் வந்துருச்சு, எக்கச்சக்கமான லட்சக்கணக்கான உருவப்படம் அதுக்குள்ளே அடங்கி இருக்குது, வீடியோ ஹராமுன்னு சகட்டு மேனிக்கு என்ன செஞ்சாங்க, சொல்ல ஆரம்பித்தாங்க. கடைசியில் என்ன ஆச்சுன்னு கேட்டால், அவங்களுடைய பயான்கள்லாம் வீடியோலாம் போய்கிட்டு இருக்குது. யார் வந்து வீடியோவே ஹராமுன்னு டோட்டலாக சொன்னாங்களோ அவங்களே என்ன செய்கிறாங்க, வீடியோ மூலமாக தான் மக்கள்கிட்ட பயான் பண்ணுறாங்க. அவங்க ஜும்மாவை வீடியோ எடுக்கிறாங்க, அவங்களுடைய சொற்பொழிவுகளை வீடியோ எடுக்கிறாங்க, நல்லது கெட்டது எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறாங்க, போராட்டங்களை வீடியோ எடுக்கிறாங்க, எல்லாமே வீடியோ எடுக்கிறாங்க. போட எல்லாமே வந்துருச்சு. அப்போ வந்து இப்போ வந்து ஹராம்னு சொன்னாங்களோ, எந்த வாயை வச்சுக்கிட்டு சொன்னாங்க, இப்போ எந் எந்த மாதிரி செய்கிறாங்க, அதுக்கு எந்த ரிப்ளையும் கொடுக்கறது இல்லை. அது பாட்டாலே அது ஹராம்னு சொன்னால் அப்படி இருக்கட்டும், நாங்கள் பாட்டு செய்கிறோம், எப்படி போகக்கூடாது. அப்போ என்ன, ஒழுங்காக சொல்லும்போது ஒழுங்காக சொல்லிவிட்டா பஞ்சாயத்து வராது. அப்போ எல்லாமே எடுத்த எடுப்பில் ஒன்று புதுசாக ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால் அதனுடைய தொழில்நுட்பம் என்ன, அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். தெரியலைன்னா மார்க் அறிஞராக வந்தவொடனே இதெல்லாம் தெரியும்னு நினச்சிக்கிற கூடாது. இப்போ தாங்க புதுசாக வந்திருக்கு, இதை பற்றி நாங்கள் ஆய்வு செய்யணும், இது என்ன அடங்கு, இதில் அடங்குமா அடங்காதான்னு எங்களுக்கு தேவை இருக்குது, டைம் எடுத்து சொல்லுவோண்டாவது அப்படி போய் நாங்கள் நவந்துடணும். புதிய விஷயங்களை பற்றி உங்களுக்கு கருத்து சொல்ல அந்த நாலேஜ் உங்களுக்கு இல்லை என்று சொன்னால் மார்க் அறிஞர்கள் நீங்கள் குர்ஆன் ஹதீஸெல்லாம் படித்து சொல்ல முடியும் உங்களுக்கு. இதை பற்றின வீடியோண்டா என்னங்கிற ஒரு நாலேஜ் உங்களுக்கு இருக்காது. அப்போ என்ன செய்வீங்க, அதுக்கு டைம் எடுத்துக்கிறங்க, இல்லாட்டி பெண்டிங்கில் போடுங்க, சொல்லாமல் இருங்க. ஹராம்னு சொல்லிவிட்டு நீங்கள் செய்கிறீங்க, எல்லாரும் செய்கிறீங்க. வீடியோ எடுக்காத அஜர்த்தே கிடையாது. எல்லாம் அஜர்த்தே, எல்லா ஜும்மாக்களும் பயான்களும் சொற்பொழிவும் மீலாதுகளும் பொதுக்கூட்டங்களும் வீடியோ எடுக்கிறாங்க. இது எல்லாமே கூடாது. நாங்கள் முன்னாடி இதெல்லாம் என்ன செஞ்சாங்க, கூடாதுன்னு சொன்னாங்க. இதை பார்க்குறோம். போட்டோ எடுக்கணும்னா எல்லா இஸ்லாமிய பத்திரிகைகளையும் போட்டா இருக்குது. போட்டோ எடுக்கிற ஹராம் பண்ணாங்க. எந்த முஸ்லீம் பத்திரிகை எடுத்துக்கொண்டாலும் இப்போ என்ன இருக்குது, அதில் போட்டா வராமல் ஒரு பத்திரிகையே கிடையாது. அப்போ பத்திரிக்கை வாங்குறாங்க, டெய்லி வாங்கி படிக்கிறாங்க. அந்த பத்திரிகையில் போட்டாக்கள் இருக்குது. அப்போ போட்டாக்கள் வந்தவுடனே என்ன செய்யணும்னு கேட்டால், அதனுடைய அனைத்து பரிமாணங்களையும் அலசி ஆராய்ந்து இன்னென்னதெல்லாம் கூடும் இன்னென்னதெல்லாம் கூடாதுன்னு பிரித்து அறிவித்து விளங்கியிருந்தால் இந்த குழப்பங்கள்லாம் வந்திருக்காது. அந்த மாதிரி தான் இப்போ ஒரு இப்போ நவீன தொழில்நுட்பம் வந்துருச்சு, ஏஐங்கிறது. அதாவது அந்த நுண்ணறிவு மூலமாக செயற்கை நுண்ணறிவுன்னு அதுக்கு என்ன செய்கிறாங்க, அதுக்கு தமிழில் சொல்கிறாங்க. அப்போ செயற்கை நுண்ணறிவு என்றதன் மூலமாக பல சாட் chatgpt இருக்கிறது, deepseek இருக்கிறது, அதே மாதிரி ஜெமினி இருக்கிறது, இன்னும் எக்கச்சக்கமானது நிறைய நிறுவனங்கள் இப்போ வந்துருச்சு, நிறைய அப்ளிகேஷன் வந்து விட்டது. நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் போய் கூட என்ன செய்யலாம், ஜெமினியை வந்து ப்ளே பண்ணி ப்ளே ஸ்டோர் பண்ணிக்கிறலாம், chatgpt பண்ணிக்கிறலாம். chatgpt மட்டும் அது வந்து கட்டணத்தின் அடிப்படையில் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு குறைந்த அளவில் தான் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். மற்றதெல்லாம் ஃப்ரீ, டீப்சீக்லாம் ஃப்ரீயாகவே என்ன செய்யலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கிறலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பம் வந்த உடனே இது என்ன செய்யணும்னா, நம்ம ஒரு படத்தை அனுப்புகிறோம், உடனே வேறு படமாக மாற்றி அனுப்புது, இது கூடுமா அப்படிங்கிறது தான் கேட்குறாங்க. இதில் நம்ம என்ன வழங்கணும்னு கேட்டால், முதல்ல இந்த நவீன சாதனங்களில் வர்றது எல்லாமே உருவப்படத்தில் வராது.
உருவப்படம்னு சொன்னால் பெயிண்டிங்கில் வந்து அதிலே பர்மனண்ட்டாக இருக்கிறத தான் போட்டு உருவப்படம்னு சொல்லுவாங்க. அதை பிரிண்ட் எடுத்து கையில் பேப்பர் எடுத்தீங்கன்னா அது உருவப்படத்தில் வரும். அதில் இருக்கிறதுங்கிறது அது உருவப்படம், அது கற்பனையான விஷயம், அதில் எதுவுமே இல்லை. இந்த ஃபோனில் அதை காட்டுனா அதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. நோட்டி விட அது ஓடி போயிடும். உள்ள கத்தோட ரிப்பேர் பண்ணி அதெல்லாம் கரண்ட் எடுத்து அதில் உள்ள ஃபோட்டோக்கள்லாம் அது கையில் எடுத்தாண்டா தர முடியுமா? மெமரி கார்டெலாம் தருவான். அது கற்பனையான வடி. அது முதல்ல சிந்திக்கிற என்னன்னு கேட்டால், இந்த இப்போ நவீன சாதனங்களில் வரக்கூடிய உருவப்படங்களாக இருந்தாலும் சரி, வீடியோன்னு சொல்வதாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே ஒரு கற்பனை. அப்படி ஒன்று இல்லை அதில். வழங்குதா? அதை வந்து அதை அந்த இந்த மாதிரி ஒரு மானிட்டர் மூலமாக காட்டினா மட்டும்தான் தெரியும் உங்களுக்கு. அது சும்மா தெரியாது. இப்போ இந்த இந்த பொருள் எங் எதில் வேணாலும் தெரிய முடியாது. இதை வந்து இதை இதை பார்ப்பதற்கு எந்த ஒரு சாதனமும் உங்களுக்கு தேவையில்லை. இது எங்கே வச்சாலும் தெரியும், அங்கே வச்சாலும் தெரியும், இங்கே உயரத்தில் வச்சாலும் தெரியும், கீழே வச்சாலும் தெரியும். ஆனால் அந்த ஃபோனில் உள்ள உருவங்களை வந்து அந்த ஃபோனில் அந்த டிஸ்பிளேல தான் பார்க்க முடியும். அந்த மானிட்டர் இருந்தால் தான் நீங்கள் பார்க்க முடியும். அது போக இன்னும் பல சு துணை சாதனங்கள்லாம் வேணும். அதில் தான் தெரியும், மற்றதில் தெரியாதுன்னா அதில் இல்லைன்னு தானே அர்த்தம். கற்பனை அது. இதில் இருந்து அதை காட்டுற மாதிரி ஒரு செட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ உருவப்படம் என்பது வந்து அது ஒரு பட்டமாக வந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை ஹராம்னு சொல்லணும். படம்னா மாறாது. இந்த இடத்துல ஒரு ஆளை வரைஞ்சிட்டிங்கன்னா அதில் அவர் தான் இருப்பார், எப்போ பார்த்தாலும் இருப்பார் அவர். அவர் என்ன அது அந்த உருவத்தில் அவர் தெரிஞ்சுக்கிட்டே இருப்பார். அதுதான் உருவப்படம், உருவப்படங்கிறது. இப்போ இந்த ஃபோட்டோ இதில் வந்து அதில் வந்து இது சேராது. எது இப்போ நவீன காலத்தில் இந்த இதில் உள்ள கேமராவில் எடுக்கிற வீடியோக்கள், கேமராவில் காட்டக்கூடிய புகைப்படங்கள், நிஜமாகவே படமே எடுக்கிறேன்னு வைங்க, அது படத்தில் வராதுன்னா உருவப்படத்தில் இப்போ என் ஃபோட்டோவை நான் எடுத்து வச்சுட்டேன்னா அது உருவப்படத்தில் வராது. கண்ணாடியில் பார்க்குற மாதிரி ஏறக்குறைய. கண்ணாடிங்கிறது ஒன்று இருந்தால் தானே நான் முகம் பார்க்குற கண்ணாடியில் நான் தெரிகிறேன்ல, அது உருவப்படமா? உருவமாக தானே இருக்குது. முகம் பார்க்கும் கண்ணாடியில் என்னுடைய உருவப்படம் இருக்கிறது. அது கற்பனையாக நெசமா? அது கற்போலியானது. நான் இல்லை அதில், அது என்னுடைய படமும் இல்லை, அதில் அதில் பர்மனெண்ட்டாகவும் இல்லை அந்த படம். முகம் பார்க்கும் கண்ணாடியில் அந்த படம் இருக்குதுன்னா என்னை காட்டுற போது அது தெரியும். நீங்கள் முகம் பார்க்கும் கண்ணாடியுடைய இடத்தில் தான் இதெல்லாம் வைக்கணும். எதை? இந்த நவீன சாதனங்களில் உள்ள எல்லாமே வந்து முகம் பார்க்கிற கண்ணாடியில் எப்படி நீங்கள் காட்டும் போது தெரியுமோ, காட்டலைன்னா வே வேற ஒன்றை காட்டுமோ, இப்படி காட்டினா எதையும் காட்டாதோ, அந் அந்த நிலையில் இருந்துச்சுன்னா அது உருவப்படம்னு சொல்வார்களே. ஆனால் அவ முகம் பார்க்குற கண்ணாடியில் ஒரு ஆளை பார்க்குறதையும் ஹராம்னு சொல்லணும். முகம் பார்க்குற கண்ணாடியில் ஒரு ஆள் நான் பார்க்குறேன், உருவப்படம் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் உங்களால் சொல்ல இயலுமா? சொல்ல முடியாது. ஏன்? அது முகம் பார்க்கும் கண்ணாடியில் உருவம் தெரிகிறது வேற, உருவம் இருக்கிறதுங்கிறது வேற. அதில் உருவம் தெரியுது. முகம் பார்க்கும் கண்ணாடியில் உங்களை உருவம் பார்த்தானே அழகுபடுத்திக்கிறீங்க.
உங்களை அலங்கரிப்பதற்கு முகம் பார்க்கும் கண்ணாடியில் உங்களை பார்க்குறீங்க. அப்போ அது நீங்கள் தான் உங்களுக்கு தெரியுது, ஆனால் நீங்கள் இல்லை. ஏன்னு கேட்டால் அதில் நீங்கள் அங்கே நிற்கிறதுனால உங்களை காட்டுது. வேற ஒரு ஆள் நின்றான்னு அவரை தான் காட்டும். விளங்குதா? நீங்கள் வந்து கண்ணாடி உங்களோட இப்படி திருப்பிட்டீங்கன்னா அந்த செவத்தை போய் காட்டும். அப்போ அந்த கண் முகம் பார்க்கும் கண்ணாடியில் உள்ளதை விடவும் கீழே உள்ளதான் இது. இந்த விஷயங்கள், இந்த நம்ம செய்கிற இந்த கேமரா இதெல்லாம் இருக்கா இல்லையா, அதெல்லாம் அது கேமராவாக இருக்கட்டும், இந்த மானிட்டர் லேப்டாப்பாக இருக்கட்டும், மானிட்டராக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து முகம் பார்க்கும் கண்ணாடியுடைய அந்தஸ்தில் தான் இருக்குது. இதில் தெரிகிற எந்த ஒரு படமும் இதில் வராது, உருவத்தில் வராது. நீங்கள் இந்த இந்த ஃபோட்டோவில் இந்த முகநூல்லாம் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் உருவத்தில் வராது. அப்புறம் அது வந்து அதாவது கண்ணாடியில் இருக்கிற பிம்பம் மாதிரி உள்ள கற்பனை அது. இதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டால் அந்த படம் அதில் தான் இருக்குமையாக இருந்தால் அது இருந்துக்கிட்ட மாற மாறவே கூடாது. ஒரு ஸ்க்ரீனில் அத்த அத்தனை லட்சமும் வருது. ஒரு ஃபோனில் ஒரு ஸ்க்ரீனில் தான் லட்சம் ஃபோட்டோ வருது. அப்போ எந்த ஒரு ஃபோட்டோவுக்கும் அந்த அது இடம் கொடுக்கல. எதை அது காற்றையில் கண்ணாடியில் காட்டுற மாதிரி தான். இது நவட்டி பார்த்தா இது தெரியும், அதை நவட்டினா அது தெரியும், எதை நவட்டினா அது தெரியுங்கிறது. அந்த டிஸ்பிளே என்பது நவீன காலத்தில் வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கண்ணாடி, அவ்வளோதான். இதில் உள்ள டிஸ்பிளேயாக இருந்தாலும் சரி, ஃபோனில் உள்ள டிஸ்பிளேயாக இருந்தாலும் சரி, நவீன காலத்தில் உள்ள ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியுடைய ஒரு அட்வான்ஸ் வடிவம், ஒரு கூடுதலான வடிவம்னு வச்சுக்கிறோம். அப்போ முகம் பார்க்கும் கண்ணாடியில் வந்து எதெல்லாம் கூடும்? முகம் பார்க்கும் கண்ணாடியில் என்னை பார்க்கறது கூடும். ஒரு ஒரு பெண் ஆபாசமாக டான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறா, நேரடியாக நம்ம பார்க்கக்கூடாது, முகம் பார்க்கும் கண்ணாடிலையும் பார்க்கக்கூடாது. நேரடியாக ஒரு பெண் வந்து நிர்வாணமாக நடனம் ஆடிக்கிட்டு இருக்கிறாள், அந்த காட்சியை நம்ம பார்க்கலாமா? பார்க்கக்கூடாது. கண்ணாடி வழியாக பார்க்கலாமான்னா அதுவும் தான் கூடாது. என்னடா அதில் வந்து நம்ம நமக்கு அதில் உருவம் இல்லாட்டான்னு அதில் அதில் தெரியுதுல ஆபாசத்தை பார்க்கறதுன்னு வருதுல்ல, அதனால கூடாதுங்கிறோம். அப்போ இந்த கண்டிஷன் தான் இதுலையும் வைக்கணும். எந்த விஷயங்களை உங்களுக்கு நேரடியாக பார்ப்பதற்கு மார்க்கத்தில் தடை இருக்கிறதோ அந்த விஷயங்களை வந்து இந்த டிஸ்பிளேல பார்த்தாலும் சரி, ஃபோனில் பார்த்தாலும் சரி, இதை விட அட்வான்ஸான ஒரு விஷயத்தில் இன்னும் என்னென்ன கண்டுபிடிக்க போகிறானோ அதில் நீங்கள் பார்த்தாலும் சரி, இந்த முகம் பார்க்க மூக்கு மூக்கு கண்ணாடியில் எல்லாம் வந்துருச்சு. இப்போ மூக்கு கண்ணாடியை கண்ணாடியை மாட்டிக்கிட்டான்னா அந்த கண்ணாடியில் என்ன இந்த ஃபோனுக்குன்னு எல்லாமே அதிலே வந்துடும். அதில் என்ன அனைத்தையும் பார்க்கலாம். அப்படி இருந்தாலும் எதில் நீங்கள் பார்த்தாலும் சரி, நேரடியாக பார்க்கத்தக்கதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை போனால் இதுலையும் பார்த்துக்கலாம். நேரடியாக பார்க்கத்தகாதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. நேரடியாக எதெல்லாம் பார்க்கக்கூடாது அதை வந்து டிஸ்பிளேலையும் பார்க்கக்கூடாது. ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியிலையும் பார்க்கக்கூடாது தானே. ஒரு ஆபாசமான ஒரு விஷயங்களை வந்து நேரடியாகவும் நீங்கள் பார்க்கக்கூடாது. ஒரு அந்நிய பெண்ணை பார்க்கக்கூடாதுன்னு இருக்கு. ஒருத்தன் அந்நிய பெண்ணை நேராக பார்க்குறேன்னு ஒரு கண்ணாடி வச்சுக்கிட்டு அங்கே நிற்கிற பெண்ணை இதில் பார்க்குறான். இது கூடுமா கூடாதா? கூடாது. ஏன்னு கேட்டால் அது அதை அந்த பெண்ணை தான் பார்க்குறாங்க, நல்லா தெரியுது, அந்த உருவத்தை பார்க்குறான்னு. அது மாதிரி அப்போ நேரடியாக பார்க்கிறது வந்து எதெல்லாம் அனுமதி இருக்கிறதோ அதை வந்து இப்படியெல்லாம் செய்வது வந்து குற்றத்தில் வர இதை விளங்கிக்கணும். இந்த வீடியோவுடைய தன்மை, கேமராவுடைய தன்மை எல்லாமே வந்து அது முகம் பார்க்கும் கண்ணாடியில் உள்ள ஒரு விஷயம். இதை விளங்கிக்கிறணும். அதுக்கு அடுத்தது இந்த இப்போ டி ஜெமினிங்கிறது அது அது கூடுதல் விஷயம். இது நான் வந்து அது பொதுவாக உள்ளதுக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஜெமினியில் என்ன செய்கிறான்னு கேட்டால் என்னையவே வேறு மாதிரி காட்டுறான். நான் வந்து நான் என்ன மாதிரி இருக்கிறேனோ அதையிலே வந்து டெவலப் பண்ணி என்ன செய்கிறான், நான் வந்து பிரதமரோட சந்திச்சுட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபோட்டோ கொடுன்னு கேட்டால் நானும் பிரதமர் உட்காந்துருக்கிற மாதிரி என்ன செய்யும், அது ரெடி பண்ணி தருது. நான் பிரதமரை பார்க்கல. அந்த ஒரு வகையிலையும் அது கற்பனையாக இருக்குது. கற்பனையாக இருந்தாலும் அது உருவப்படம் தானே, படத்தில் வருமா? அது கண்ணாடி டிஸ்பிளேல ஒரு கண்ணாடியில் வருமா? கண்ணாடி தானே அது. அது எந்த வகையில் அதை கூடாதுன்னு சொல்லுவீங்க? அது வந்து அதில் என்னன்னு கேட்டால் பொய் சொல்கிறதுன்னு ஒன்று வருது. என்ன வருது? பொய்யாக நீங்கள் பிரதமரை பார்க்கவே இல்லை, பார்த்த மாதிரி எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த பொய்ங்கிறத பொய்ன்னு சொல்லிட்டா பொய்ன்னு வராதுல்ல. இது ஏஐயில் உள்ளதுன்னு அதில் அதிலே வந்துடும். ஏஐயில் உள்ளதுன்னு சொல்லி அந்த அட்டனை காட்டுறதா இருந்தால் இது வந்து ஏஐயில் உள்ளதுன்னு நெசம் கிடையாதுங்க, இது சும்மா கற்பனைன்னு சொல்லிட்டோம்னா அது எந்த எந்த ஒரு யாரையும் நம்ம ஏமாத்தலை, அது அவனும் ஏற்றுக்கிற மாட்டான். அவங்க நீங்கள் ஏஐயில் தயாரிக்கிற ஒரு விஷயத்தை வந்து நிஜ போட்டாவா ஏஐயில் உள்ளதான்னு சொல்லி கண்டுபிடிக்க தொழில்நுட்பம் இருக்கிறது. அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா இது ஏஐ இங்கே இது நெசம் இல்லை அப்படின்ட்டுவாங்க. இல்லாட்டி எல்லாத்தையும் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போயிடலாமே, யாரை வேணாலும் என்ன ஒரு நான் ஒரு கொலை செய்கிற மாதிரி கூட ஒரு படத்தை எடுத்து போட்டு விட்டுறலாமே. அப்படி நான் என்னை கைது செய்ய முடியுமானா முடியாது. அந்த ஃபோட்டோவை செக் பண்ணுவதற்கு இது ஏஐயில் தயாரிக்கப்பட்டதுன்னு இருக்குமே ஆனால் அது உள்ள வரைக்கும் போய் ப்ரோக்ராமை தேடி பார்த்தீங்கன்னா இது வந்து யார் உருவாக்குனது, எந்த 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 சிஸ்டத்தில் வச்சு உருவாக்குனது, எந்த அப்ளிகேஷனில் இருந்து உருவாக்கி தரப்பட்டதுங்கிற விவரம் பூராவுமே கிடைச்சி போயிடும். அப்போ இது வந்து நம்ம ஏமாத்துதல் என்று இல்லாத வகையில் பொய் சொல்லிடக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? நீங்கள் டாக்டர் பட்டமே வாங்கலை, டாக்டர் பட்டம் வாங்குற மாதிரி படத்தை காட்டி நாம் நான் படிக்கும்போது டாக்டர் வாங்கினது அப்படின்னு மக்கள்கிட்ட ஏமாத்துனீங்கன்னா அது தப்பு. அது இது ஏஐயில் போட்டதுங்க, அவ அப்படியே ஒரு வருஷம் ரசிக்கிறதுக்கு போடுற அவ்வளோதான். இதில் வந்து பொய் வர்றதுங்கிற வகையில் தான் குற்றம் வரும். உருவப்படம்ங்கிறதுல வராது. பொய்ங்கிறது பொய் இல்லைன்னு நம்மளே சொல்லிட்டோம்னா, இப்போ கண்ணாடி இருக்குது, இந்த முகம் பார்க்குற கண்ணாடியை திருப்பி உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோங்க. அதில் நான் தலப்பா கட்டுற மாதிரி நான் நின்று காட்டினேன், தலப்பா கட்டுற மாதிரி காட்டணும்ல, வணங்குதா? நான் தலப்பை இப்போ கட்டுறதில்ல, ஒரு நாளைக்கு கட்டி காட்டுறேன் அப்படின்னா அது மாதிரி காட்ட போகுது. அப்போ என்னையே வந்து எப்படி நான் காட்ட விரும்புகிறேனோ அப்படியெல்லாம் அந்த கண்ணாடியில் காட்டுற மாதிரி தான் இந்த ஏஐங்கிற தொழில்நுட்பத்திலையும் காட்டுறாங்க. என்ன வீடியோ கூட எடுக்கலாம், வீடியோவாக கூட என்ன செய்யலாம், நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் இந்த தலைப்பில் பேசுவது போல் ஆங்கிலத்தில் உரையாற்றுவது போல் தரவும்னு கேட்டிங்கன்னா நான் இங்கிலீஷ் பேசுவேன் ஒரு குறிப்பிட்ட தலைப்பில், அந்த மாதிரி வீடியோவும் தயார் பண்ணி தரக்கூடிய தொழில்நுட்பம் இருக்கிறது. அப்போ வந்து நான் நான் அரபியில் பேசுகிற மாதிரி ஆங்கிலத்தில் பேசுகிற மாதிரி மேடையில் ஏற தெரியாத ஒருத்தனை கூட என்ன செய்யலாம், அந்த மேடையில் நான் உரையாற்றுவது போல் ஒரு பத்து நிமிடம் உரையாற்றுவது போல் தயாரித்து வீடியோ தரவும்னு கேட்டால் தந்துடுவான். சிலது கட்டணம் வாங்குவாங்க, சில அப்ளிகேஷன்கள் ஃப்ரீயாக இருக்கும். அப்போ இதில் வந்துக்கிட்டு இது இது கூடுமா கூடாதான்னு இன்றைக்கி சர்ச்சை பண்ணுவாங்க, புதுசாக வந்ததுனால ஹரம்பாங்க. அப்புறம் ஒரு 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 வருஷத்துக்கு பிறகு எல்லாரும் இதை பயன்படுத்துவான்.
யாரெல்லாம் ஹராம்னு சொன்னாங்களோ அத்தனை பேர் என்ன செய்வான், ஏஐல போட்டு பார்த்து ரசிக்கிறோம். இது வர்ற வர்ற புதுசுல போட்டு ஹராம்ன்றுவாங்க. அந்த புதுசுல ஹராம்ன்றவன எட்டுப்படாத, இதெல்லாம் தாண்டி அது ஃபாஸ்ட்டாக போயிட்டே இருக்கும். இது வந்து இந்த அந்த இந்த டெக்னாலஜி வந்து உலகத்துக்கெல்லாம் எல்லாம் பரவிடும். எல்லாரும் அதை செஞ்சு தான் ஆவான். அவன் வீட்டில் அவன் பிள்ளையே செய்வான், அவன் பொண்டாட்டியை செய்யக்கூடிய நிலைக்கு வந்தோன்னு என்ன செய்வான், ஆஹா இதை வந்து தவிர்க்க இல்லைன்னு ஏன் அப்படி செய்கிற, முதல்ல ஒழுங்காக சிந்திச்சிட வேண்டியானே, முதல்ல ஒழுங்காக செய்து கண்டிப்பாக இதை எல்லாரும் பயன்படுத்துவாங்க. நல்லா சொல்கிறாங்க. இந்த ஹராம்னு சில பேர் சொல்லுவாங்க, அடுத்த வருஷம் கேட்டிங்கன்னா ஹராம் இல்லைம்பாங்க. இந்த யாரெல்லாம் இதை ஹராம்னு சொல்கிறாங்களோ என்ன அடுத்த வருஷம் இவங்களை கை மிஞ்சி போயிடும். இவங்க ஹராம்னு சொன்னாலும் இவங்க கேட்க போகிறது இல்லை, அவங்க வீட்டில் கேட்க போகிறது இல்லை. அந்த மாதிரி ஒரு காலம் வரும்போது என்ன செய்வாங்கன்னா அது பரவாயில்லை அப்படிம்பாங்க. அப்போ ஏதாவது சமாளிப்பாங்க. அதனால இந்த முதல் விஷயம் என்னன்னு கேட்டால் இது உருவப்படமே கிடையாதுங்க. அதான் விஷயம். இதை உருவப்படம்னு நினைக்கிறதுனால தான் வர்றது. உருவப்படம்னு சொன்னால் அது எந்த இடத்துல இருக்குது அதில் இருக்கும். உருவப்படமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் அது பொம்மையாக இருந்தாலும் அது அதுக்குன்னு உள்ள இடத்துல இருக்குமே தவிர அது வந்து நம்ம கற்பனையாக இருக்க, நிஜமாவே அது இருக்கும். இதில் காட்டுற எல்லாமே க சிலையவே காட்டினா கூட இது சிலையா அதில் இருக்குமா? இருக்காது. பேட்டரி முடிஞ்சால் அது ஒன்றுமே இருக்காது. அது அது ஒன்று இருக்குது வணங்குதா, டிஸ்பிளே உடஞ்சி போச்சு அது ஒன்றுமே இருக்காது. அல்லது பார்க்குறா இருந்தால் கூட ஒன்று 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 பார்க்கலாம், ரெண்டு பார்க்கலாம். அந்த ஸ்க்ரீனில் எவ்வளோ கொள்ளுதோ அதுக்கு மேலே பார்க்க முடியாது, தள்ளி விட்டு பார்க்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இல்லை இல்லைன்னு அர்த்தம். அது நாங்கள் அது இருந்து அது தாங்குமா? அதில் இதில் வந்து ஒரு இரநூறு சிலையை படம் எடுத்து வச்சிருக்கான்னு வைங்க, இரநூறு சிலை உள்ளுக்கு வைக்கலுமே, இதுக்குள்ளே வைக்கல. இதில் முதல் இடம் இடம் இருக்கா அதில்? இல்லை. இப்போ சிலை இல்லை, அதில் சிலை இல்லை, சிலைங்க எல்லாம் கற்பனை. அப்போ கற்பனையாகத்தான் இது எல்லாமே காட்டப்படுதே தவிர அதில் இருக்குதுங்கிற அர்த்தம் கிடையாதுன்று விளங்கிட்டாங்கன்னு சொன்னால் போட்டாவுக்கும் சரி, வீடியோ கேமராவுக்கும் சரி, ஸ்டில் கேமராவுக்கும் சரி, இப்போ நவீன செயற்கை நுண்ணறிவு ச அந்த சாதனங்களுக்கும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே நிலைப்பாடு தான். இது எல்லாமே வந்து அது வண்டியில் இப்போ இங்கே இந்த குரான்ல இப்போ தெரியுது, டிஸ்பிளேல தெரியுது குரானு, அது உங்களுக்கு கேள்வி பதில் ஹதீஸுகளை வாசிக்கிறோமே, இதெல்லாம் உங்களுக்கு கற்பனை தானே. இதில் குரான் இல்லை, இதை எடுத்து நான் பாதுகாத்து வச்சுக்கிற முடியுமா? நான் பேப்பரில் பிரிண்ட் எடுத்தால் அது நிலை வரைய போயிடும். இதையே நான் பேப்பரில் பிரிண்ட் எடுத்துட்டேன்னு சொன்னால் அந்த பேப்பரில் இருக்கும், யார் பார்த்தாலும் இருக்கும், எந்த சாதனம் இல்லாமல் பார்த்தாலும் இருக்கும், வழங்குதா, எங்கே கொண்டு போனாலும் இருக்கும். அப்போ அது அது உருவம் ஆகிடுது. இதில் உள்ள நீங்கள் எடுத்த அந்த படங்களையே பிரிண்ட் கொடுத்து பேப்பர் ஆக்கிட்டீங்கன்னா என்னவாயிரும், அதுதான் போட்டா, அது உருவப்படத்தில் வரும். அந்த உருவப்படத்தில் தான் அந்த உருவப்படத்தினுடைய சட்டங்களை நீங்கள் அப்ளை பண்ணணும். என்ன சட்டம், எந்த அளவுக்கு கூடும், எந்த மாதிரி உருவப்படத்துக்கு அனுமதி இருக்குது, சின்ன சைஸு கூடும்னா சின்ன சைஸ் எடுத்துகிட்டு போங்க, ஒரு அவசியத்தை கூடும்னா செஞ்சுட்டு போங்க, பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்துறதுக்கு கூடும்னா அதை செஞ்சுட்டு போங்க. அந்த மாதிரி வந்து பேப்பராக பிரிண்டாக எடுத்ததுக்கு பிறகு தான் அதில் அதுலேயும் மட்டுமா கூடுன்ற கூடாது, கூடாதுன்ற கூடாது. அதில் எது கூடும் எது கூடாது.
உயரமாக எடுத்து ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிறது கூடாது. அது மாதிரி ப- மரியாதையாக வச்சுக்கிறது கூடாது. மரியாதை தரை விரிப்பாக போட்டுக்கிறது கூடும். இப்படிலாம் பல வித்தியாசங்கள் இருக்குல்ல. அப்போ இதில் உள்ள விஷயங்கள் வந்து பே- அதாவது பொருளாக வெளியே எடுத்து சாதனங்கள் மூலமாக இல்லாமல் நிஜமாகவே இருக்கக்கூடிய உருவங்களுக்கு ஒரு நிலை, கற்பனையான ஒரு விஷயங்களுக்கு ஒரு நிலை. கற்பனையான விஷயங்களுக்கு ஒரு நிலை எடுக்கவே முடியாது. அது உருவமே கிடையாது. தடுக்கப்பட்ட எந்த ஒன்றிலையும் வராது. ஜெம் அந்த A.I. தொழில்நுட்பத்தில் உங்களை வந்து என்ன மாதிரி மாற்றி தந்தாலும் சரி தான், அது உருவம் கிடையாது. எப்போ உருவம் அதை பிரிண்ட் எடுக்கும் போது தான் உருவம் வரும். அப்போ இந்த உருவத்துக்குரிய சட்டங்கள் இருக்குல்ல, அதில் எந்த எந்த வகையில் அதை எடுத்துக்கொள்ளலாம், எது கூடும். ஒரு கல்வி கற்று அது ஏஐயை பற்றி புரிய வைக்கிற கூட ஃபோட்டோ எடுக்கலாம். இப்ப பாருங்க, இது என் ஃபோட்டோ இப்படி மாற்றி தந்திருக்குது. அது கல்வி கற்பி கல்வி கற்பிப்பதற்காக வேண்டி இப்போ எதுக்கு எடுக்கிறோங்கிறத பொறுத்து அது கூடும். அதனால வந்து இது வந்து குற்றம்னு சொல்வதற்கு எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது. விளைவிக்கணும்.